அலைக்கும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வேறு எந்த நபிமார்களுக்கும் மனிதர்களுக்கும் இல்லாத சிறப்பு நமது முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த சிறப்பில் சிலவற்றை பார்ப்போம். தன் அர்ஷின் வாசலில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று அலங்கரித்து சிறப்பு படுத்தினான் அல்லாஹ். மாணவர் ஜிப்ராயில் அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டு சிறுவராக இருந்த முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இதயத்தை ஜம் ஜம் நீரால் சுத்தம் செய்து தீமையான காரியங்களை விட்டு பாதுகாத்து சிறப்பு படுத்தினான் அல்லாஹ். இன்று உலகிலேயே ஒரு பெயரின் கீழ் அதிகமான மக்கள் உள்ளனர். அதுதான் முகமது என்ற பெயருடையவர்கள். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெயரை அதிகமான மக்கள் வைப்பதை கொண்டு சிறப்பு படுத்தினான் அல்லாஹ். உலகில் எல்லா நேரமும் பாங்கு இகாமத் சொல்லப்படுகின்றது. அதில் முகமது ரசூலுல்லாஹ் என்று சொல்லப்படுகின்றது. 24 மணி நேரமும் நபி அவர்களின் பெயரை முழங்கச் செய்து சிறப்புப்படுத்தினான் அல்லாஹ். தொழுகையிலும் மற்ற நேரங்களிலும் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத் சொல்வதின் மூலமாக உலகில் எல்லா நேரமும் சலவாத்தை ஒலிக்கச் செய்து சிறப்புப்படுத்தினான் அல்லாஹ். மேராஜ் விண்ணுல பயணம் அழைத்துச் சென்று சொர்க்கம், நரகம், அதன் இன்பம், துன்பம் அனைத்தும் காட்டி சிறப்புப்படுத்தினான் அல்லாஹ். நாளை மறுமை நாளில் தன்னுடைய உம்மத் கூட்டத்தார்களுக்கு ஷஃபாத் பரிந்துரைக்கும் உரிமையை கொடுத்து சிறப்புப்படுத்தினான் அல்லாஹ். முடிவு நாள் வரும் வரை கூட்டத்தார்களுக்கு நபியாக அனுப்பி சிறப்புப்படுத்தினான் அல்லாஹ். எழுத படிக்க தெரியாத உம்மி நபிக்கு வேதத்தையும் நாணத்தையும் கொடுத்து சிறப்புப்படுத்தினான் அல்லாஹ். ஆதி தந்தை நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துவா பிரார்த்தனையில் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொருட்டால் எங்கள் பாவங்களை மன்னிப்பாயாக என்று துவாவிற்கு மன்னிப்பளித்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சிறப்பளித்தான் அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.